கிருத்திகை அப்படின்னு சொல்லும் போதே the most powerful சன்னுடைய ஒரு ஆளுமைக்குள்ள இருப்பாங்க. இந்த சூரிய திசை முடிஞ்சு அவர்களுக்கு வரக்கூடிய திசை சந்திர திசையாக வரும். இந்த சந்திர தசை ஒரு பத்து வருஷம். இந்த பத்து வருஷமும் அந்த சந்திரன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பார். ஏனென்றால் சூரியனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் திசையில் கண்டிப்பா வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பஞ்சாயத்தை அதை கிரியேட் பண்ணிடும். அது செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடல் ரீதியான சில விஷயத்தை, பிளட் சம்பந்தப்பட்ட சில விஷயத்தை, ஆண்களாக இருக்க பட்சத்துல கொஞ்சம் வண்டி வாகனங்களை விபத்து ஏற்படக்கூடிய தன்மையெல்லாம் கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாய் திசையில் ஃபேஸ் பண்றாங்க. ரொம்ப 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 கவனமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இந்த ராகு திசையில் தான் இருக்கு. சூப்பரா உங்களுக்கு ராகு பிளேஸ் ஆயிருந்தாலும் சரி, லக்னாதிபதியோட சேர்ந்தே இருந்தாலும் சரி, ராகு திசை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பயங்கரமான வாழ்வியல் பாடத்தை கொடுக்கும். கூடிய குரு திசை அப்படின்றது அவர்களுக்கு ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்க மாதிரி ஒரு மதிப்பு மரியாதை அவர்களை குருவாக வந்து அவங்க சொல்றதை ஒரு நாலு பேர் கேட்கறது, நீர் சார்ந்த கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, எஸ்பெஷலி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போறதுன்னா ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அவர்கள் போய் திங்கட்கிழமை பார்த்துட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
அடுத்து கிருத்திகை நட்சத்திரம் பத்தி பார்க்கலாம். அ அதுக்கு முன்னாடி மேம், இப்போ கிருத்தி கிருத்திகை நட்சத்திரம் வந்து உடைபட்ட நட்சத்திரம். ஸோ எப்படி மேம் தசாபுத்தியோட பலன்களும் வந்து எப்படி முழுமையா கிடைக்குமா? இல்ல உடைபட்டு தான் கிடைக்குமா மேம்?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய தன்மை, நான் சொன்ன மாதிரி இந்த ஒளி அளவை வச்சு தீர்மானம் செய்யக்கூடிய தன்மை. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திரங்கள்லாம் உடைப்பட்டு தான் இருக்கும். இப்போ சூரியனுடையது, அதே மாதிரி குருவுடையது, செவ்வாய் உடையது, ரா இதெல்லாம் வந்து உடைப்பட்ட நட்சத்திரமாக தான் இருக்கும். அதனால நம்ம அதெல்லாம் வந்து பெருசாக யோசிக்க வேண்டாம்.
Okay.
அப்போ ஒரு நட்சத்திரத்துல இந்த பிறந்தாங்கனால இந்த தசாபுதி தான் உங்களுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து கிருத்திகை மேஷத்ராசில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமா இருந்தாலும் சரி, நீங்கள் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமா இருந்தாலும் உங்களுக்கு ஆரம்ப தசை சூரிய தசை தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
Okay ma'am. Okay ma'am. அப்போ கிருத்திகை நட்சத்திரத்துக்கான தசாபுத்தியினுடைய நன்மைகள், தீமைகள் பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்க.
இப்போ கிருத்திகை அப்படின்னு சொல்லும் போதே the most powerful சன்னுடைய ஒரு ஆளுமைக்குள்ள இருப்பாங்க. அப்ப சூரிய திசை அப்படின்றது அவர்களுக்கு ஒரு ஆறு வருடம் தான். அப்போ ஆறு வருடம் முழுமையா அவங்க பறக்க மாட்டாங்க. மேக்சிமம் ஒரு நாலு வருஷம் இல்லை ஒரு மூணு வருஷம். இப்போ இந்த சூரிய திசை முடிஞ்சு அவர்களுக்கு வரக்கூடிய திசை சந்திர திசையாக வரும். இந்த சந்திர தசை ஒரு பத்து வருஷம். அந்த குழந்தை மாதிரி அறிவாளி குழந்தை யாருமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அந்த பத்து வருஷமும் அந்த சந்திரன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கொடுப்பார். ஏனென்றால் சூரியனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். மேபி ரிஷபராசி கிருத்தியா இருந்தா சூப்பர் அறிவாளியா இருப்பாங்க. மேஷராசி கிருத்தியா இருந்தா ரொம்ப துடுதுடுன்னு வேகத்துல இருப்பாங்க. அப்ப இந்த சந்திரன் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்பு மாறப்போகுது. இப்போ ரிஷபத்துல இருந்தா அது ரொம்ப அறிவாளி குழந்தையா இருக்க போகுது, ரொம்ப அடுத்தவர்களை கவரக்கூடிய குழந்தையா இருக்க போகுது, ரொம்ப பாட்டு பாடி டான்ஸ் ஆடி இப்படி இருக்க போகுது. மேஷத்துல இருந்தா ரொம்ப ஒரு மாதிரியான டெடிக்கேட்டட் குழந்தையா இருக்க போகுது. ஸோ அப்போ இந்த சந்திர திசை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கான ஞானத்தை கொடுக்கும், ரொம்ப புகழை கொடுக்கும், பேரை கொடுக்கும், செலிபிரிட்டி தன்மையை கொடுக்கும். சின்ன வயசுலேயே வந்து ஒரு குழந்தை வந்து சூப்பராக வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு அப்படின்னா அது கிருத்திகையாகத்தான் இருக்கும். சின்ன வயசுல ஏதாவது ஒன்று சந்திர திசையில நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு செலிபிரிட்டியோட அதை நின்று ஃபோட்டோ எடுத்துரும். இல்லை ஏதாவது ஒரு செலிபிரிட்டி போய் பார்க்க போகும், இல்லை அதுவே சில சமயம் செலிபிரிட்டி ஆகும். அவங்களுடைய கோள்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்துலன்றதை வச்சு இருக்கும். நல்லா சூப்பராக படிக்கக்கூடிய தன்மை சின்ன வயசுல அவர்களுக்கு பயங்கரமா இருக்கும். எங்க சந்திர தசையில், இந்த சந்திர தசை ஒரு பத்து வருஷம் மேபி கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தா மேஷமா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிருத்திகை ரெண்டு மூணு பாதத்துல இருக்கும்போது அவர்கள் வந்து இந்த பக்கம் ரிஷபம் ஆயிடுவாங்க. அப்படி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது வயது வய வரைக்குமே கிட்டத்தட்ட சந்திர தசைக்குள் அவர்கள் வந்து இருப்பார்கள். பது இருபது வயசெல்லாம் தாண்டாத ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் சந்திர தசையில் அவர்கள் இருப்பார்கள். டிபெண்ட்ஸ் அப்பான் அவர்கள் எந்த பாதத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து. அதை தாண்டி வரக்கூடிய செவ்வாய் திசையில் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பஞ்சாயத்தை அதை கிரியேட் பண்ணிடும். அது செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடல் ரீதியான சில விஷயத்தை, பிளட்டு சம்மந்தப்பட்ட சில விஷயத்தை, ஹீமோகுளோபின் சம்மந்தப்பட்ட சில விஷயத்தை, பெண்களாக இருக்க பட்சத்தில் கொஞ்சம் மாதவிடாய் சம்மந்தப்பட்ட சில விஷயத்தை, ஆண்களாக இருக்க பட்சத்தில் கொஞ்சம் வண்டி வாகனங்களை விபத்து ஏற்படக்கூடிய தன்மையெல்லாம் கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாய் திசையில் ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போதான் வந்து கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய தன்மையும் அவர்களுக்கு கிடைக்குது. ஒன்றா அவங்க வாங்குறாங்க, இல்லை அப்பா அம்மாவுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை இந்த குழந்தை கிரியேட் பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள் சண்டை சச்சரவு இந்த புள்ள தான் கிரியேட் பண்ணி கொடுக்குது. அந்த இந்த புள்ள கிரியேட் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது. இவர்கள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் சண்டை, அப்போ இவங்க வந்து கொஞ்சம் அப்பா அம்மா ஏற்று பேசுறது. நேற்று வரைக்கும் சிவனேன்னு தான் உட்காந்து என் புள்ள திடீர்னு பார்த்தா பாரு பத்தாம் கிளாஸ் வந்து வேற மாதிரி மாறிட்டான், கோவப்படுறான், ஆத்திரப்படுறான், என் பிள்ளையே கிருத்திகையில தான் பிறந்திருக்கான் அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லும்போது செவ்வாய் அப்படின்ற தசை வரும்போது அந்த ஏழு வருட காலம் ஒன்றா அந்த ஜாதகருக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறேன். அப்போ குழந்தைங்க வந்து உடல் ரீதியான சில பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது, ஒற்றை தலைவலி என்று சொல்லக்கூடிய மகா முக்கியமான சைனஸ் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிறது, அதே மாதிரி மைக்ரேனில் மாட்டிக்கிறது. இந்த ஒற்றை மைக்ரேன் பிரச்சனை கண்டிப்பாக கிருத்திகை நட்சத்திரக்காரங்க செவ்வாய் திசையில ஃபேஸ் பண்ணியே தீர்றாங்க, இல்லை கண்ணாடி போட்டுறாங்க. இது வந்து சூரியன் அப்படின்னாலே வந்து கண்ணாடி கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயத்தை இண்டிகேட் பண்ணுவார். அப்போ செவ்வாயுடைய சேமினேஷன் சேரும்போது இதெல்லாம் மருத்துவத்தை இண்டிகேட் பண்ணும். அப்போ எப்படியாவது கண்டிப்பாக நூற்றுக்கு ஒரு எண்பது விழுக்காடு செவ்வாய் திசையில் அவர்களை கண்ணாடியை போட்டுறாங்க, கண் பரிசோதனை பண்ணிடுறாங்க. நல்லாவே இருந்தாலும் கூப்பிட்டு போய் கண்ணை டெஸ்ட் பண்ணணுன்ற மாதிரி ஸ்கூல்லையாவது ஒரு ட்ரிப்பை போட்டுறாங்க. அப்படி இல்லாவிடல் கொஞ்சம் மைக்ரேன் நோயில் அவதிப்படுகிறார்கள். அப்படியும் இல்லாட்டி சைனஸ் பிரச்சனையால் அவங்க வந்து கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு இந்த குழந்தைக்கு சந்திர திசைக்கு அப்புறம் வரக்கூடிய செவ்வாய் திசையில் நடக்கிறது. ஆனால் அந்த செவ்வாய் திசை தான் அவங்கள ஜெயிச்சு காட்டணுன்ற வேகத்தை கிரியேட் பண்ணுது. அப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் திசை மிகப்பெரிய சாதகமான திசையா இருக்க போகுது. அதில் அந்த புத்தி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ இந்த செவ்வாய் திசையில முதல்ல வரக்கூடிய புத்தி சுய புத்தியாக தான் வரும், செவ்வாய் புத்தியாக தான் வரும். அதுக்கடுத்து வரக்கூடிய புத்திகள் அந்த நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் அந்த இப்போ ஒரு ஒரு ஒருவேளை சூரிய புத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் திசைக்கு அப்புறம் எடுத்தோடனே சூரிய புத்தி வராது. செவ்வாய் திசைக்கு திரும்ப அது கீழே ஆரம்பிக்கும் போது அப்படியே வந்து சந்திர புத்தி வருது. ஃபர்ஸ்ட் செவ்வாய் திசையில செவ்வாய் புத்தி ஆரம்பிக்கும். செவ்வாய் திசையில செவ்வாய் புத்தி ஆரம்பிச்ச அப்புறம் அடுத்து ராகு புத்தி ஆரம்பிக்கும். அந்த ராகு புத்தி முடிச்ச அப்புறம் குரு புத்தி ஆரம்பிக்கும். அப்போ இந்த புத்திநாதர்கள் கட்டத்துல எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார்கள்ன்ற பொறுத்து அந்த தன்மை அவர்களுக்கு மேம்படக்கூடிய தன்மையாக அமையும். அப்ப செவ்வாய் தசை அவர்களுக்கு சாதகமான தசையாக தான் இருக்கும். ஸோ பெருசா வந்து பாதகம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா உடல் ரீதியாக மன ரீதியாக சில பிரச்சனையை கொடுக்குது. அடுத்து வரக்கூடிய த ராகு இருக்கான் பார்த்தீங்களா, என்ன சொல்றது, ரொம்ப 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 கவனமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இந்த ராகு தசையில் தான் இருக்கு. நீங்க சூப்பரா உங்களுக்கு ராகு பிளேஸ் ஆயிருந்தாலும் சரி, லக்னாதிபதியோட சேர்ந்தே இருந்தாலும் சரி, இல்ல மூன்று இடத்துல, ஆறு இடத்துல, பத்து இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல, மறைவு ஸ்தானத்துல, இல்ல உச்சஸ்தானத்துல எந்த இடத்துல ராகு இருந்தாலும் சரி, ராகு திசை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பயங்கரமான வாழ்வியல் பாடத்தை கொடுக்குது. ராகு எங்க அமர்ந்திருக்கிறான்றதை பொறுத்து நிறைய பேரை ஃபாரின் அமுச்சு விட்டுருது. அப்படி இல்லாட்டி பொருளாதாரத்துல பெரிய பிரச்சனையை உண்டாக்க வைக்குது. செவ்வாய் திசையில நிறைய பேருக்கு, சில பேருக்கு கணவரோடு இழப்பு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் அது உண்டாக்குது. சில பேர் கணவரோட பிரச்சனையை அது கிரியேட் பண்ணுது. அங்க செவ்வாய் எப்படி இருக்காருன்றதை பொறுத்து. ராகு திசையில பிரம்மாண்ட வளர்ச்சியை நோக்கி அது கொண்டு போகுது. அது முதல்ல ஒரு ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டா பின்னாடி அவர்களை தூக்கி விடுது. முதல்ல தூக்கி விட்டதுன்னா பின்னாடி பெரிய ஆப்பு வைக்க ரெடியா இருக்கு. அப்ப ராகு தசையில் நாம் ரொம்ப கவனமாக, இந்த இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே கவனமா இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய குரு தசை அப்படின்றது அவர்களுக்கு ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் வந்து கிருத்தி நட்சத்திரக்காரங்க மாதிரி ஒரு அந்த நேரத்துல தான் அவங்க கமிஷன் ஏஜென்ட்ஸ்குள்ள போவாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா யாராக வேணா இருக்கலாம், அவங்க கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்தாலுமே ஏதோ ஒரு கமிஷன் பேஸ்ல சில விஷயத்த பண்றது, லேண்ட் சம்மந்தமா சில விஷயத்துக்குள்ள வர்றது அப்படின்றதெல்லாம் வந்து இந்த குரு திசையில அவர்கள் கண்டிப்பாக அதை ஃபேஸ் பண்றாங்க. யார்? கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். அதை தாண்டியும் அவர்களுக்கான மதிப்பு மரியாதை, அவர்களை குருவாக வந்து அவங்க சொல்றதை ஒரு நாலு பேர் கேட்கறது. ஆல்ரெடி நட்சத்திரநாதன் ரொம்ப ஸ்ட்ராங், ஓகேவா? தசா புத்தியும் ரொம்ப நல்லா தான் இருக்குன்ற போது பிரச்சனை இல்லை. இவர்களுக்கு என்ன புத்தி பிரச்சனை கொடுக்கும் என்றால் கொஞ்சம் ராகு புத்தியும் கொஞ்சம் சனி புத்தியும் புதன் புத்தியும் பிரச்சனையை கொடுக்கும். செவ்வாய் புத்தியில அவர்களுடைய செவ்வாய் எங்க அமர்ந்திருக்கிறான்றதை பொறுத்து செவ்வாய் நல்லது பண்ணுவாரா இல்ல தீமையை பண்ண போறான்றதை தீர்மானம் செய்ய போடுகிறது. அவ்வளவுதானே தவிர இந்தந்த இடங்கள் மட்டும் அவங்க கவனமா இருந்துகிட்டா போதும்.
ஓகே மேம், இப்போ வந்து சாதகம் பாதகம் பத்தி பேசிட்டீங்க நம்ம கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு. தொடர்ந்து வந்து அவங்க எந்த மாதிரி தெய்வங்களை மேம் வழிபடணும், எந்த டைம்ல வழிபடணும் மேம்?
சூப்பர். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ ஒருவேளை ஆஹ் சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை நடக்குது, படிக்கிற குழந்தைங்களா இருக்காங்க, சூப்பரா படிக்கணும் அப்படின்னு நீங்க வந்து முடிஞ்சா சரஸ்வதி வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துடும். அதே தாண்டி உங்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். அந்த குழந்தைங்களை தண்ணி குடிக்க வச்சுட்டு நீங்க படிக்க சொல்லுங்கன்னா புத்தி கூர்மை அபரிவிதமா இருக்கும். ஏன்னா தண்ணிக்கு ஆகர்ஷ சக்தி ரொம்ப ஜாஸ்தி. சந்திரன்னாலே மனோகாரகன் தான். அப்போ மூட் ஸ்விங்லாம் இல்லாம அந்த குழந்தை ஒரு இடத்துல உட்காந்து படிக்கணும். ஏன்னா இந்த இடத்துல நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்க இந்த சந்திர தசையில மாதிரி துரு துரு துருன்னு வேற எப்பயுமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வெளியில என்னதான் அந்த குழந்தை அப்படி இல்லாட்டி உள்ளுக்குள்ள அது ஒரு மாதிரி அலையை அடித்துக்கொண்டே தான் இருக்கும். அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு இருக்கும். இல்ல சந்திரன் அது வளர்பிறை சந்திரனாக இருக்கிற பட்சத்தில் பரவாயில்ல, தேய்பிறை சந்திரனா இருக்கிற பட்சத்தில் ஒரு மாதிரி விரக்தி மனப்பான்மைக்குள்ள போயிடுறாங்க. ஏதாவது ஒரு சுவாசம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை அது வந்து இண்டிகேட் பண்ணுது. அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணும் அப்படின்னா நீர் நிறைய அவங்க அந்த இடத்துல எடுத்துக்கிறது, நீர் சார்ந்த கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, எஸ்பெஷலி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போறதுன்னா ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் தசையில என்ன ஆனாலும் பழனிமலை முருகன் தான், அவளை வந்து விடவே கூடாது. அதுவும் பழனிமலை முருகனை எனக்கு தெரிஞ்சு அவர்கள் போய் திங்கட்கிழமை பார்த்துட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். யாருக்கு? கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய சூரியன் ராகு கேதுக்களோடு சேர்ந்து கெட்டு போயிருக்கான், இல்லை உங்கள் அக்னாதிபதி எதோடையாவது சேர்ந்து கெட்டு போயிருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய செவ்வாய் திசையிலும் உங்களுடைய ராகு திசையிலும் கண்டிப்பாக முடிக்காணிக்கை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரியா போயிடும். இது வந்து The most பரிகாரம் இது மட்டும்தான். ஏன்னா கேது தான் முடியெல்லாம் இண்டிகேட் பண்ணுவார். ஒரு மனுஷன் வந்து மொட்டை எடுக்கிறதே எதுக்கு? நம்ம சயின்ஸ் இப்போ நிறைய ஆமா ஆமான்னு ஒத்துக்குது. ஆனால் நம்ம முன்னோர்கள் எதுக்கு மொட்டை அடிச்சாங்கன்னா அந்த மனுஷனோட ஒன்றுமே இல்லை, புதுசாக நீ ஜனனம் எடுக்க போறன்ற இண்டிகேட் பண்ணுறதா. அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இந்த செவ்வாய் திசையிலும் ராகு திசையிலும் போய் முடிக்காணிக்க கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் அடுத்து வரக்கூடிய நெகட்டிவிட்டி வரவே வராது. குரு திசையில உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல, ராகு திசையில எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல. அப்போ நீங்கள் செவ்வாய் திசையிலே முடிக்காணிக்கெல்லாம் கொடுக்கறது, இல்லை பூ முடி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா செவ்வாய் திசையில் வரக்கூடிய அந்த மருத்துவ செலவும் உங்களுக்கு வரப்போறது இல்லை, ராகு திசையில வரக்கூடிய தேவையில்லாத அந்த விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போறது இல்லை.
ஓகே மேம், கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய வந்து எந்த தசை நல்லா இருக்கும், எந்த தசை வந்து கொஞ்சம் தீங்கு தரக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ தொடர்ந்து வந்து தெய்வ வழிபாடை பத்தியும் சொல்லிட்டீங்க மேம். அடுத்த நட்சத்திரம் பத்தி பார்க்கலாம்.